பாலாவை வந்து நம்ம எதிர்க்கக்கூடிய நபர்களாக யாருமே சொசைட்டியில் இல்லைங்கும் போது அவரை யார் எதிர்க்கிறா? உண்மையிலே அவர் அந்த பின்னணியில் யார் இருக்கிறா? அவரை எதிர்க்கக்கூடிய நபர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். என்ன நடக்குது?
நீங்கள் சொன்ன மாதிரி லட்சத்தில் ஒருத்தன் தான் பாலா. என்ன பிரச்சனை இங்கே அப்படின்னா, சிவகார்த்திகேயன் படம் மதராசி வந்து அதே நாளில் ரிலீஸ் ஆகுது, காந்தி கண்ணாடியும் அதே நாளில் ரிலீஸ் ஆகுது. இங்கே பிரச்சனை வந்து சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கும் பாலாவுக்கு ஒரு சின்ன ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு சின்ன தள்ளுமுள்ளு. அதாவது வந்து சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் பண்ணுற அன்னைக்கு நீங்களும் வந்து எங்கள் அண்ணனுக்கு போட்டியாக வரீங்களா அப்படிங்கிற மாதிரி பேனர்ஸை வந்து வைக்க விடாமல் தடுத்திருக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்டர்ஸை கிழிச்சிருக்கிறது, இதெல்லாம் உண்மை. ஆனால் வந்து சிவகார்த்திகேயன் தான் வந்து பாலா வந்து காசு கொடுத்து அடிக்க சொல்கிறாரு, சிவகார்த்திகேயன் வேணும்ட்டே வந்து பணம் செலவழித்து அட்டாக் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியை வந்து சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரமாக அவங்க ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வராங்க. இதெல்லாம் வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்க முடிகிற விஷயமா தெரியல. அதுவும் வந்து இது எப்படி அந்த டேரக்டர் இது எப்படி கொண்டு போறாருன்னா, இந்த பணமெல்லாம் வந்து சிவகார்த்திகேயன் வந்து பிஆர் வச்சு செலவழிச்சு பண்ற மாதிரியும் பாலா வரவிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி பண்ற மாதிரியும் அவர் சொல்லிட்டு வராரு. உண்மையாலுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ ஏன் போடலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ரிவ்யூ ஏன் போடலை அப்படின்னா, பாலாவுடைய படத்தை அடிச்சு பேச வேண்டியிருக்கும். ஏன்னா படம் நல்லா இல்லை, அடிச்சு பேசக்கூடாது, பாலாவோட படம் நம்ம சும்மா விட்டுட்டா அது ஓடிரும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ரிவ்யூவே பல பேர் போடலை. ஆனால் இதெல்லாம் புரிஞ்சிக்காம என் படத்துக்கு ஏன் ரிவ்யூ போடல, என் படத்துக்கு ஏன் ரிவ்யூ போடலன்னு கேட்குறாங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட balaji prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ KPY Bala நடித்த காந்தி கண்ணாடி திரைப்படம் திரைக்கு வந்தது. ஸோ KPY Bala குறித்து நம்ம பேசணும் அப்படின்னா ஒரு ஜெம், ஒரு அற்புதமான மனிதர். ஏன்னா நானே பல முறை பேசியிருக்கேன், டவுன் டு எர்த், அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான ஒரு பையன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். போது அவர் நடித்த படம் திரைக்கு வருது, நிறைய குடைச்சல்கள் தர்றாங்க, பேனர்கள்லாம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, ஷோஸ் தரலங்கும் போது. இப்போ அது வந்து பத்திரிகையாளர்கள் மேலும் சில விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. பட் உண்மையிலே அப்படி ஒரு விஷயம் நடக்குதா? இல்லை பாலா தரப்பிலிருந்து வேறு யாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களா? இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறது? ஏன்னா பாலாவை வந்து நம்ம எதிர்க்கக்கூடிய நபர்களாக யாருமே சொசைட்டியில் இல்லைங்கும் போது அவரை யார் எதிர்க்கிறா? உண்மையிலே அவர் அந்த பின்னணியில் யார் இருக்கிறா? அவரை எதிர்க்கக்கூடிய நபர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். என்ன நடக்குது?
நீங்கள் சொன்ன மாதிரி லட்சத்தில் ஒருத்தன் தான் பாலா. அதாவது பாலானா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே உயிரை கொடுக்கறது கூட ரெடியாக இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாலா வந்து எல்லாரோடையுமே கனெக்ட் ஆகிட்டார். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் முதல் படம் ஒன்று நடிக்கிறார். அந்த படத்தினுடைய பேர் வந்து காந்தி கண்ணாடி. அந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. என்ன பிரச்சனை இங்கே அப்படின்னா, சிவகார்த்திகேயன் படம் மதராசி வந்து அதே நாளில் ரிலீஸ் ஆகுது, காந்தி கண்ணாடியும் அதே நாளில் ரிலீஸ் ஆகுது. இங்கே பிரச்சனை வந்து சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கும் பாலாவுக்கு ஒரு சின்ன ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு சின்ன தள்ளுமுள்ளு. அதாவது வந்து சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் பண்ணுற அன்னைக்கு நீங்களும் வந்து எங்கள் அண்ணனுக்கு போட்டியாக வரீங்களா அப்படிங்கிற மாதிரி பல இடங்களில், சில இடங்களில் அப்படி சொல்லலாம், பேனர்ஸை வந்து வைக்க விடாமல் தடுத்திருக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்டர்ஸை கிழிச்சிருக்கிறது, இதெல்லாம் உண்மை. ஆனால் வந்து சிவகார்த்திகேயன் தான் வந்து பாலா வந்து காசு கொடுத்து அடிக்க சொல்கிறாரு, சிவகார்த்திகேயன் வேணும்ட்டே வந்து பணம் செலவழித்து அட்டாக் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியை வந்து சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரமாக அவங்க ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பாலா ஏதாவது இது மாதிரி வாய் திறந்து பேசினாரா அப்படின்னா பாலா எதுவுமே சொல்லலை. பாலா வந்து கேமரா முன்னாடி நிற்கிறாரு, அந்த டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, நிறைய இடங்கள்ல ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. தொடர்ந்து அந்த டைரக்டர் பேசிட்டு வர்றாரு. அந்த டைரக்டர் என்ன சொன்னார்னா, நான் சொன்ன மாதிரி வால் போஸ்ட்டை கிழிக்கிறாங்க, பேனர் வைக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் இப்போ சொல்கிறாரு. அதுக்கு காரணம் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய தியேட்டர்ஸில் வந்து ஷோ போட்டு ஷோ கேன்சல் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா சில தியேட்டர்கள் வந்து ஷோ போட்டு ஷோ கேன்சல் ஆயிருக்கா அப்படின்னா, போட்ட இடங்கள்ல 1-2 இடங்கள்ல க்ரௌடு வரல, அதாவது வந்து குறிப்பிட்ட ஆள் வரல அப்படின்னா தியேட்டருக்கு இந்த கரண்ட் பில் கூட வராது அப்படின்னா அந்த ஷோ கேன்சல் பண்ணுவாங்க. அப்படி எங்கேயும் நடந்துச்சான்னு தெரியல. எங்கேயாவது நடந்துச்சுன்னா இங்கே எப்படி நடந்துச்சு, இந்த தியேட்டரில் எப்படி போட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஆதாரத்தோட அவர் சொல்லியிருக்காரா அப்படின்னா எந்த ஆதாரமே அவர் சொல்லலை. அதுவும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயம் சொல்றாரு. என்ன அப்படின்னா, அதாவது வேற வேற பழைய படங்கள் இருக்குல்ல, அந்த பப்ளிக் பைட்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து உள்ளதெல்லாம் கட் பண்ணி படம் நல்லா இல்லை, படம் நல்லா இல்லை, அடா இந்த படத்தை அவன் பார்ப்பான், படம் நல்லா இல்லை, சிச்சே இது அப்படிங்கிற மாதிரியான பப்ளிக் பைட்ஸ் எல்லாம் போட்டு காந்தி கண்ணாடி படத்துலேருந்து க்ரௌடு வெளியில் வர மாதிரி காட்டி நெகட்டிவ் பப்ளிசிட்டி பண்ணுறாங்கன்றாங்க. இது வந்து நிறைய பேர், அதாவது வந்து சேனல்ஸ் இருக்காங்க, பலவிதமான சேனல்ஸ் இருக்காங்க. அதில் 1-2 பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா படத்துக்குமே பண்ணுறாங்க. இப்போ கூலி படத்துக்கே பாருங்களேன், 9 மணிக்கு காட்சின்னுவாங்க, 8 மணிக்கே இந்த மாதிரியான சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கிறோம். இது வந்து பாலாக்கு இல்லை. இந்த மாதிரி வந்து பாலா படத்துக்கு போடுறாங்கனாலே பாலா வந்து தெரிஞ்ச ஒரு நபராக இருக்காருன்னு தான் அர்த்தம். அதாவது வந்து பாலா படம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுதுங்கிறதுனால தான், ஒரு பப்ளிசிட்டியான ஆள், ஒரு தெரிஞ்ச ஆளுன்றதுனால தான் இந்த மாதிரி வந்து கிளிப்பிங்ஸே கட் பண்ணி போடுறாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதுவும் இல்லாமல் அந்த டேரக்டர் என்ன சொல்றாருன்னா, அதாவது இந்த காந்தி கண்ணாடி படத்தை வந்து நிறைய பேர் நெகட்டிவாக வந்து யூடியூப்ல ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, அதுக்கு வந்து பணம் செலவழிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்க முடிகிற விஷயமா தெரியல. காரணம் என்னன்னா, யாருமே வந்து பாலா வடிச்சு வந்து பணம் செலவழிப்பாங்களா அப்படின்னா நிச்சயமாக செலவழிக்க மாட்டாங்க. அதுவும் வந்து இது எப்படி அந்த டேரக்டர் இது எப்படி கொண்டு போறாருன்னா, இந்த பணமெல்லாம் வந்து சிவகார்த்திகேயன் வந்து பிஆர் வச்சு செலவழிச்சு பண்ற மாதிரியும் பாலா வரவிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி பண்ற மாதிரியும் அவர் சொல்லிட்டு வராரு. இது முற்றிலும் இந்த தவறான ஒரு கருத்து. இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவர் சொல்லும் போது பக்கத்துல வந்து எப்பவுமே பாலா நிற்கிறார். ஸோ இது என்ன ஆகும்னா, பாலா சொன்ன கருத்தா இல்லை வந்து அந்த டைரக்டர் சொன்ன கருத்தான்னு வந்து ஆடியன்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இதை பாலாவும் ஆமோதிக்கிறார் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ ஒன்றுமே இல்லை, இப்போ பனைமரத்துக்கு கீழே வந்து நீங்கள் பாலே குடித்தாலும் அது கல்லுதான்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து தவறான நெகட்டிவிட்டி வந்து சோசியல் மீடியாவில் அந்த டேரக்டர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கார். வெளிப்படையாகவே என்ன சொல்கிறேன், அதனால் என்ன ஆகுதுன்னா பாலாவோட பேரும் கெட்டு போகுது. அந்த அந்த டேரக்டர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து நெகட்டிவான விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணி எப்படியாவது கூட்டத்தை வந்து இந்த படத்தை வந்து பார்க்க வைக்கலாம்னு நினைக்கிறார். அப்படி கிடையாது. அதாவது ஒரு துப்புரவு தொழிலாளர்கள் அவங்க ஒரு 40-50 பேரை கொண்டு போய் தேட்டரில் உட்கார வைக்கிறது, படம் பார்க்க வைக்கிறது, அவங்க நல்லா இருக்குங்கிறது வீடியோ போடுறது, இதனாலெல்லாம் ஒரு படம் ஓடிடாது. அதாவது ஒரு படம் நல்லா இருக்கு அப்படின்னா 4 பேர் வந்தால் போதும். அந்த 4 பேர் 40 பேராக அடுத்த காட்சிக்கு வருவான். அந்த 40 400 மாறும், அந்த 400 4000 மாறும், 4000 40,000 மாறும். இப்படி தான் பல படங்கள் வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து இந்த படம் வந்து உண்மையாலுமே ஒரு விஷயத்தை பேச வேண்டியிருக்கு. என்னன்னா, Bala வந்து முதல் தடவையாக வந்து ஒரு படம் நடிச்சிருக்காரு. அது எல்லாருமே நினைக்கிறாங்கன்னா அவர் ஹீரோன்னு நினைக்கிறாங்க இந்த படத்தில். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பாலாஜி சக்திவேல், அப்புறம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா, இவங்க ரெண்டு பேரும் தான் ஹீரோ ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஓல்டு கப்புள்ஸ், கணவன் மனைவியை பற்றின கதை. இந்த கதையில் வந்து பாலா வந்து ஒரு சைட் ட்ராக்ல வர மாதிரி வந்து போறார். இன்னும் சொல்ல போனால் ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் மாதிரி தான் பாலா நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தில் பாலா ஹீரோவே கிடையாது. இது முதல் படம் நடிச்சிருக்காரு, ஓகே. ஆனால் வந்து எப்படி இப்படி ஒரு கதையை தேர்ந்து ஒரு முதல் தடவையாக ஒரு படத்தில் நடிக்கணும், ஒரு சினிமாவில் வந்து நம்ம அறிமுகமானும் போது நல்ல கதையை பாலா தேர்ந்தெடுத்திருக்கணுமே. பாலா வந்து ஒரு கதை தேர்வுல வந்து கோட்டை விட்டுட்டாருன்னு தான் சொல்வேன். அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஹீரோயிசம் உள்ள படத்தில் வந்து நடிச்சிருந்தாருன்னா அது வந்து பேசப்பட்ட படமாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தில் நடக்கிற பிரச்சனைகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரு கதாநாயகனாக நடிச்சிருக்கலாம், இல்லைன்னா ஒரு லவ் சப்ஜெக்டில் நடிச்சிருக்கலாம், இல்லைன்னா குப்பத்தில் இருக்கிற ஒரு பையன் அவனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது அந்த மாதிரி ஏதாவது ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருக்கலாம். இது எதுவுமே இல்லாமல் பாலா வந்து இந்த மாதிரி ஒரு கதையை தேர்ந்தெடுத்திருக்கார். அந்த கதை வந்து படமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுமாராக இருக்குது. உண்மையாலுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ ஏன் போடலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ரிவ்யூ ஏன் போடலை அப்படின்னா பாலாவுடைய படத்தை அடித்து பேச வேண்டியிருக்கும். ஏன்னா படம் நல்லா இல்லை, அடித்து பேசக்கூடாது. பாலாவோட படம் நம்ம சும்மா விட்டுட்டா அது ஓடிரும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ரிவ்யூவே பல பேர் போடலை. ஆனால் இதெல்லாம் புரிஞ்சிக்காம என் படத்துக்கு ஏன் ரிவ்யூ போடல, என் படத்துக்கு ஏன் ரிவ்யூ போடலன்னு கேட்குறாங்க. நீங்கள் நல்ல படம் எடுத்திருந்தீங்கன்னா நிச்சயமாக ரிவ்யூ போடுவாங்க. இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்துச்சு, அது யாருன்னே தெரியாத ஒரு படம். அது டேரக்டர் யாருன்னு தெரியாது, ப்ரொடியூசர் யாருன்னு தெரியாது. படம் நல்லா இருக்குன்னு இமீடியட்டாக எல்லாருமே ரிவ்யூ போட ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே அந்த படத்தை போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தேட்டரில் போட்டாங்க. இத்தனைக்கும் ரெட்ரோவோட வந்துச்சு. ரெட்ரோ வந்து சூர்யா படம். சூர்யா படத்தோட வந்த டூரிஸ்ட் ஃபேமிலி அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அப்படியே உல்டாவாயிருச்சு. ரெட்ரோவோட தேட்டர்ஸை குறைச்சிட்டு டூரிஸ்ட் ஃபேமிலியோட தேட்டர்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு படம் நல்லா இருந்தால் அது மக்கள் நிச்சயம் கொண்டாடுவாங்க, தேட்டர்ஸை ஷோ இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, இது எல்லாமே நடக்கும். இந்த காந்தி கண்ணாடியை பொறுத்த வரைக்கும் படம் வந்து ஒரு ஆவரேஜான படம். அதாவது வந்து அதனுடைய கருன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பணத்தை விட அன்பு முக்கியம் அப்படிங்கிற அந்த கரு வந்து நல்ல கரு தான். ஆனால் அது எடுக்கப்பட்ட விதம் அதில் வந்து கோட்டை விட்டுருக்காங்க. நல்லா இல்லைங்கிறது தான் உண்மை. இதை சொல்ல வேணாங்கிறதுனால தான் நிறைய பேர் விமர்சனம் பேசாமல் இருந்தாங்க. இப்போ வந்து இப்படி நெகட்டிவிட்டியை ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. சிவகார்த்திகேயனுக்கு எதிர்ப்பாக பல விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்னும் போது உண்மை என்னன்னு மக்களுக்கு தெரியணும். அதனால் வந்து பல பேர் பார்த்தீங்கன்னா மீடியாவில் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை சார், இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பாலா மீது தனிப்பட்ட முறையில் யாருமே கோவப்பட மாட்டாங்க, பாலாவை யாரும் நிராகரிக்கவும் மாட்டாங்க. இப்போ பாலாவுடைய படத்தையும் நிராகரிக்கலை இங்கே எல்லாருமே. அதை குறை பேசாமல் கடந்து போனாலும் பாலாவின் படத்திற்கு திரைப்படங்கள் ஷோ தரல அல்லது இதோட குற்றச்சாட்டுகள் உண்மையிலே நடக்குதா அல்லது உண்மையிலே அப்படி யாராவது ஒருத்தவங்க செயல்படுறாங்களா அப்படிங்கிறத கேட்குறேன்.
உண்மையாலுமே யாருமே அப்படி செயல்படல. யாருக்கும் யாரும் எதிரி கிடையாது. அப்படி எதிரியாக இருந்தால் இத்தனை பேர் முன்னுக்கு வந்திருக்க முடியாது. இப்போ ரஜினிகாந்த் யாரோட பின்பலத்தில் வந்தார், கமலஹாசன் யாரோட பின்பலத்தில் வந்தார், அஜித் யாரோட பின்பலத்தில் வந்தார், இன்னும் பலர் முக்கியமான நடிகர் சிவகார்த்திகேயன் சொல்லலாம், விஜய் சேதுபதி சொல்லலாம், இவங்கெல்லாம் யாரோட பின்பலத்தில் வந்தாங்க? ஒவ்வொருத்தவங்களும் ஒரு காலகட்டத்தில் அவங்களா வந்து எப்படி சொல்றது, தானாக தோன்றி தானாக வந்து கஷ்டப்பட்டு ஒரு இடத்தை அடைவாங்க, ஒரு புகழ் அடைவாங்க. இது யதார்த்தமான உண்மை. யாரையும் யாரும் வந்து வரதை தடுக்கவும் முடியாது, யாரையும் யாரும் கெடுக்கவும் முடியாது. இதுதான் வந்து உலக நீதியே அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பாலா அப்படின்னும் போது பாலாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கிட்டையுமே ஒரு நல்ல பார்வை இருக்குது. அதாவது வந்து பாலா நல்ல மனிதர், பாலா பல பேருக்கு ஹெல்ப் பண்ணுவார், பாலா வந்து எத்தனையோ நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காரு, பாலா பாலா பாலான்னு இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பமும் பாலாவை கொண்டாடுது. பாலா படத்தை நீங்கள் இன்னொரு விஷயம் பார்க்கணும். நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ படம், ஆனால் நம்ம படத்தை பார்க்கணும், பாலா காண்டி பார்க்கணும். நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ பாலா காண்டி பார்க்கணும். இப்படி வந்து பல பேர் வந்து பாலா படத்தை பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படம் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. யாரு என்னன்னு தெரியாத ஒரு படம், ஒரு பெரிய பிரபலமாக இல்லாத ஒரு நடிகர் நடித்த படம் இவ்வளோ தூரம் கலெக்ட் பண்ணியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் பாலா அதில் ஹீரோவே கிடையாது, அப்படின்னு அந்த படம் 1 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்குன்னா அது பாலா காண்டி தான் எல்லாருமே வந்து படத்தை பார்த்துருக்காங்க. எல்லாருமே தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாலாவை கொண்டாடதான் செய்கிறாங்க. உண்மையாக சொல்ல போனால் பாலாவை ஒருத்தன் அடிச்சான்னா அவன் லூஸாக தான் இருப்பான். அந்த அளவுக்கு வந்து பாலா மேலே எல்லாரும் அன்பு காட்டுறாங்க. இதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதாவது வந்து இது ஏதாவது 1% 2% வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. நீங்கள் சொன்னீங்க தியேட்டர்ஸ் வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்கன்னு. சரி, ஒரு மதராசிங்கிறது வந்து சிவகார்த்திகேயன் நடித்த படம், அவர் ஒரு பெரிய ஸ்டார். அவர் நடிக்கும் போது மேக்சிமம் தியேட்டர் வந்து சிவகார்த்திகேயன் படத்துக்கு தான் கொடுத்துருப்பாங்க. இதான் வந்து ரியாலிட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலா படத்துக்கு ஒரு 100-150 தியேட்டர்கள் வந்து கிடைச்சிருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட் கேர்ள் வந்திருக்கு, அது வந்து வெற்றிமாறனோட ப்ரொடக்ஷன், அது ஒரு 100-150 தியேட்டருக்கு வந்திருக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்க படம், அதாவது கூலி இன்னும் பல படங்கள் ஓடிட்டு இருக்கு, அது ஒரு 300 ஸ்க்ரீனில் இருக்கு. ஸோ இங்கே எங்கேருந்து வந்து பாலா ஸ்க்ரீன் கொடுக்காம இருந்தாங்க? அதுக்கு மேலே ஒரு சின்ன படத்துக்கு நீங்கள் தியேட்டர் கொடுத்தா கூட 1000 ஸ்க்ரீன் வந்து காந்தி கண்ணாடி கொடுத்தா அது ஓடிடுமா? இந்த ப்ராக்டிக்கலான விஷயங்களை வந்து புரிஞ்சிக்காம பேசுகிறாங்க.
அதான் சார், இப்போ பாலா படத்தை யாரும் நிராகரிக்கலை. கொடுக்கப்பட்ட ஷோக்கள் அந்த சூழலின் கருதி கொஞ்சம் ஷோ கொடுத்துருக்காங்க. நல்லா ஓடுற பட்சத்தில் அடுத்தடுத்து நிறைய ஷோஸ் தருவாங்க, இதுதான். பட் இருந்தாலும் இவர்கள் தரப்புலேருந்து நம்மளை வேணும்னே ஒரு கார்னர் பண்ணுறாங்களோன்னு ஒரு தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல வரீங்க, கரெக்டாக?
இல்லை, உண்மையே அதான். அதாவது வேணும்னே வந்து கார்னர் பண்ணுறாங்கன்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு ஆங்கிள். அதாவது வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டே வந்து எல்லா சேனல்லையும் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, அவர் வந்து அந்த படத்தினுடைய இயக்குனராக இருக்கிறதுனால அந்த படத்தை எப்படியாவது வந்து பப்ளிசிட்டி பண்ணி பூஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதாவது பாசிட்டிவ் பப்ளிசிட்டின்னு ஒன்று இருக்குது, நெகட்டிவ் பப்ளிசிட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டியை பூஸ்ட் பண்ணி இந்த படத்தை எப்படியாவது ஓட வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. இன்னும் ஒரு வாரம் ஓடுறத 2 வாரம் 3 வாரம்னு ஓட வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதில் நல்ல படம் எடுத்தால் அது ஓடும். நீங்கள் நெகட்டிவ் பப்ளிசிட்டி பாசிட்டிவ் பப்ளிசிட்டி எல்லாம் அதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது. இன்னும் நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா யாராலையும் வந்து பெருசாக விமர்சனம் பண்ணிலாம் ஒரு நல்ல படத்தை கெடுத்துடவும் முடியாது. அதனால் வந்து இந்த புரிதல் வந்து அந்த இயக்குனருக்கு சரியாக இருக்கா இல்லையான்னு தெரில. இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு படத்தினுடைய இயக்குனர் அப்படின்னா அதுக்கான பொறுப்பு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது பல பேர் வந்து தெரியாம தான், அதாவது வர்றவன் போறவன்லாம் இயக்குனர் ஆயிடுறான். அதாவது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அசிஸ்டன்ட் ஆக்டர் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7-8 வருஷமாவே பார்த்தீங்கன்னா நான் படம் எடுக்க போறேன், நான் படம் எடுக்க போறேன்னு கோடம்பாக்கத்தில் சுத்திட்டு இருக்காரு. இந்த மாதிரி அவர் மட்டும்தான் அப்படின்னா இதே மாதிரி பல பேர் வந்து கோடம்பாக்கத்தில் சுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு படம் எடுக்கிறதுனா என்ன அப்படின்னு தெரியாம ஒரு டேரக்டரோட ஒருத்தர் பார்த்து உதவியாளராக இருப்பார். உதவியாளர்னா அசிஸ்டன்ட் டேரக்டர் கிடையாது, அதாவது கூடமாட வேலை செய்யற ஒரு உதவியாளராக இருப்பார். டேரக்டர் வெயிலில் நிற்கக்கூடாதுன்னு கொடை பிடிக்கக்கூடியவராக இருப்பார், சோறு எடுத்து போடக்கூடியவராக இருப்பார், தண்ணி கொடுக்குறவராக இருப்பார். அவர் என்னன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல நின்று பின்னாடியே நின்று பார்க்கறது. என்ன பார்க்கறது? டேரக்டர் என்ன சொல்லுவார்? ரோல், ஆக்ஷன், ஓகே கட் அப்படின்னா இதுதான் டைரக்ஷன் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஓ இதான் டைரக்ஷனா, இது நம்ம ஏன் பண்ண மாட்டோமா, நம்ம பண்ண மாட்டோமா அப்படின்னு நிறைய பேர் வராங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, சினிமாக்குள்ளே இந்த நிறைய பேர் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தயாரிப்பாளர்களும் பார்த்தீங்கன்னா யார் யாரோ தயாரிப்பாளராக வராங்க. வாரத்துக்கு பாருங்களேன் 10 படம், 12 படம், 20 படம் அந்த மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சினிமாக்கு கேடு.
ஓகே சார், எனிவேஸ் இப்போ பாலா திரைப்படத்தின் மீது யாரும் வன்மத்தை கக்கவில்லை. ஒரு தப்பான ஒரு புரிதலின் அடிப்படையில் இவங்க ஒரு வேறு விஷயங்கள் பண்ணணும்னு டேரக்டர் பண்ணுறாரு. அது எனிவேஸ் அது பாலா கிட்ட தான் வந்து திரும்பி நிற்குதுங்கும் போது பாலாவை புறக்கணிக்கிறார்களா, பாலாவுக்கு எதிராக ஒரு சதி நடக்குதாங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே வேடிக்கையாக இருக்குது. இப்போ நமக்கு தெரிஞ்ச அப்படி ஒருத்தர் கூட காதுபடி மீன் பாலா அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் கூட வந்ததில்லை. ஸோ அதனால் தப்பான ஒரு புரிதலில் இருக்கிறாங்களேங்கிற போது தான் அந்த விஷயங்களை பேசணும்னு நினச்சேன். எனிவேஸ் பாலாவை எல்லாரும் தான் ஏற்றுக்கிறாங்க, போய் படம் பார்க்குறாங்க. படம் நல்லா தான் வந்திருக்கு. பட் இருந்தாலும் அவருக்கு பொருத்தமான ஒரு படமாக ஒரு நல்ல ஒரு கதையாக செலக்ட் பண்ணிக்கலாமோ ஒரு விமர்சனங்களை தான் நம்ம வைக்க முடியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.